Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையிலே நனைந்திருக்கின்ற எமது அன்பான பக்த பெருமக்களே, எல்லா ஜனங்களுக்கும் இந்த கலி வந்து பாடாப்படுத்துது. கலியுகம் வந்து நல்லதை கேட்க விடுறதில்ல, நல்லதை பேச விடுறதில்ல, நல்லதை பார்க்க விடுறதில்ல. இந்த கலி அத்தனை பாடாப்படுத்துது. பல பக்தர்களுக்கும் இருக்கிற சந்தேகம், சுவாமி நீங்க எப்பவுமே இந்த நாமம் சொல்றதோடைய நன்மைகளை பத்தி சொல்றச்ச ஏதோ நாரதர் சொன்னாரு, ஆஞ்சநேயர் சொன்னாரு, புரியுதுனா அவளை தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ யாரு சொல்லி நல்லா இருக்கு அதை சொல்லுங்க முதல்ல. அதெல்லாம் சொல்லணும் நீங்க. ஏதோ ஆஞ்சநேயர் சொன்னாரு, நாரதர் சொன்னாரு, சும்மா அதையே சொல்லிட்டு இருந்துட்டு அவர் அங்க அந்த காலத்துல என்ன கஷ்டப்பட்டாங்களே யாருக்கு தெரியும். இப்போ யாராவது நாமத்தை சொல்லி நல்லா இருக்காங்களா அதை சொல்லுங்க முதல்ல. அப்படி இருந்தா நாங்க நம்புவோம். அது வரும் எல்லாருக்கும், இயற்கை தானே. அப்படிதானே சாந்தி? ஆமா. அப்போ எப்பவுமே நீங்க புராண காலத்தையே சொல்லி சொல்லி இருந்தா அதெல்லாம் வேலைக்காகாது. இப்போ இந்த காலகட்டத்துல யாராவது நாமத்தை சொல்லி நிறைய நன்மைகள் பெற்றிருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஒரு நியாயம் இருக்கு. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குல்ல. பொதுவா இந்த கலி என்ன செய்யுமாம்னா, நாம எவ்வளவு நல்லதை சொன்னாலும் அது கேட்க விடாது. எப்படி கேட்க விடாதுன்னா, திரும்ப கரண்ட் போமோ வெட்டிட்டு. நீங்க இப்போ ஒரு விசேஷ வீட்டுக்கு போறீங்க, அங்க வந்து நல்ல ஒரு 15-16 வகையான கூட்டு, ஒரு 7-8 கறி வகைகள், அப்புறம் வந்து ஒரு 5 பாயசம் எல்லாம் போட்டு ஒரு கேரளா சத்யா மாதிரி ஒரு நல்ல சாப்பாடு போட்டிருக்கு. நல்ல மூக்கு பிடிக்க சாப்பிட்ருக்கீங்க. 5 பாயசம் வேற. சரி, இதெல்லாம் எங்களுக்கு பெருசா, இதெல்லாம் சொன்னா எங்களுக்கெல்லாம் பெருசா தெரியாது. ஏதோ ஒரு பாய் வீட்டு கல்யாணம்னு வச்சுக்கோ, நல்ல சிக்கன் மட்டன் பிரியாணி, அதுக்கு மேலே இந்த இது என்னது, இந்த இது என்னது ஃப்ரை, கோழி கால் ஃப்ரை, லெக் ஃப்ரை, அந்த ஃப்ரை, அப்புறம் விங்ஸு இங்ஸ் என்னெல்லாமோ சொல்கிறாங்களே, அதெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்ருக்கு. நல்ல சுவையான பாய் வீட்டு பிரியாணி, நல்ல முட்டை சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டு முடிச்சோடனே நடராஜன் கேட்குறான், பிரியா ராத்திரிக்கு ஏதாவது வேணுமான்னு. ஐயோ அப்பா வேண்டே வேண்டாம், இப்போ சாப்பிட்டதே இங்கே வர இருக்கு, ராத்திரிக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாளை காலையில் பார்த்தா போதும்னு சொல்கிறான்.
ஆனால் வீட்டில் போய் சாரி புடவை எல்லாம் ஒத்து போட்டு ஃப்ரீயாக படுத்த பிறகு செல்லை அப்படியே பார்த்துட்டு இருந்தால் அந்த ரீல்ஸில் சிக்கன் அப்படியே பொரிக்கிற வீடியோ, அப்புறம் மட்டன் குருமா வைக்கிற ஒரு வீடியோ, இல்லை நல்ல ஒரு ஹைதராபாத் பிரியாணிக்கின்ற வீடியோவாக வந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு என்ன ஆகும்?
வயிறு
ஏற்கனவே இங்கே வர சாப்பிட்ருக்கோம், ஃபுல்லாக இருக்குது, ராத்திரிக்கே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அந்த வீடியோவில் தொடர்ந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணுறது வீடியோ, பிரியாணிக்கின்ற வீடியோலாம் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன தோணும் நமக்கு?
சாப்பிடணும் போல இருக்கும். திரும்பி பசிக்கும்.
திரும்ப உடனே சாப்பிடணும்னு தோணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வயிறு ஃபுல்லாக இருக்கு, நமக்கு இங்கே வர சாப்பாடு இருக்கு, ஆனால் மனசு இன்னும் சாப்பிடணும், இன்னும் ரெண்டு சிக்கன் ஃப்ரை கிடைச்சா நல்லது, அழகா சாப்பிடலாம், இன்னும் அழகா பொரிக்கிறா, இந்த பொரிக்கிறத பார்த்தாலே நம்ம சாப்பிடணும் போல இருக்கு, அந்த பிரியாணி என்ன அழகா கிண்டுறான், ஆகா நம்ம சாப்பிட்ட பிரியாணி இப்போ சாப்பிட்ட அந்த பிரியாணியோட இது டேஸ்டாக இருக்கும் போல தெரியுது, இது சாப்பிட்டா எப்படி இருக்கும், இந்த மனசு வரும்ல, வருதுல்ல. அப்போ நம்முடைய வயிறு நிரம்பி இருந்தாலும் நம்முடைய மனசு வேணும் வேணும் வேணும்னு தூண்டுமா. இதைத்தான் அந்த கலி உங்களுக்கு செய்வான். உங்களை ஏற்கனவே முக்கி மூழ்க வச்சிருக்கோம் அந்த கர்மா. ஆனா அந்த கர்மா உங்களை, நீங்க கர்மாலிருந்து மீண்டு வரணும்னு நீங்க நினைப்பீங்க, ஐயோ இனி நான் அந்த பாவங்களே செய்ய மாட்டேன், இனிமேல் நான் அந்த கெட்டவைகளை நான் தொடமாட்டேன், இனிமேல் நான் அந்த கெடுதல் பக்கமே போக மாட்டேன்னு நீங்க நினைத்தாலும் அந்த கர்மா உங்களை விடாது. மேலும் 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 உங்க ஆசைகளை தூண்டுமா. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரிதலுக்காக தான் அந்த உதாரணத்தை சொன்னேன். இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம கோழிக்காலு பிரியாணிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எதை சொன்னா மனசுக்கு புரியுமோ அதனால அதை சொல்றேன். அப்போ இந்த கலியும் கர்மாவும் சேர்ந்து உங்க அடி மனசுல எவ்வளவுதான் நீங்க நிறைவாக ஒரு புரிதலோடு இருந்தாலும் உங்களை ஆசை என்கிற அந்த இது தூண்டி விட்டு உங்களை மேலும் மேலும் படுகுழிக்குள் தள்ளுவதில் தான் அது குறிக்கோளா இருக்கும். அப்போ இனிமேலும் நீங்கள் அந்த எண்ணங்களுக்கு நான் விட வரவே மாட்டேங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு பற்றுதலோடு இருந்தால் மட்டுமே நீங்கள் அந்த நரகத்திலிருந்து விடுபடலாம். இல்லாவிட்டால் முடியவே முடியாது. அப்ப இதற்கு கை கொடுக்கிறது என்னதுன்னா, திரும்பவும் நம்ம சொல்ல வர்றது நாம ஜபம் மட்டும்தான். ஆனா அந்த நாம ஜபம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பல பல சத்சங்கங்களையும் நம்ம சொல்றோம். பல பல சத்சங்கங்கள்லயும் நம்ம இந்த நாம ஜபம்ங்கிறது எப்படி இருக்கணும், வெறுமனே நாம ஜபம், வெறுமனே நாம ஜபம், வெறுமனே நாம ஜபம்ங்கிறது கை கொடுக்காது. ஆனா பகவான் யோகிராம் சுரத்குமார் என்ன சொல்றாரு, நீ உணர்ந்தோ உணராமலோ அறிந்தோ அறியாமலோ நாமத்தை சொன்னால் கூட உனக்கு அந்த நாமம் உள்ள பலனை தரும் அவர் சொல்றார். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ நாம ஏன் பகவான் இந்த கலியுகத்துல நிறைய பேர் நம்மளை கேலி பேசுறவங்க இருக்கிறாங்க. பொது மேடைகள்ல பேச போறச்சே, பொது இடங்கள்ல பேசுறச்சே, புதிய ஜனங்கள்கிட்ட பகவானை பத்தி பேசுறச்சே என்ன நீங்க வேற போட்டு அப்படின்னு ஒரு எடுத்தறிஞ்சு கேவலமா பேசுற ஜனங்கள் இருக்கிறாங்க. நாம ஏன் பகவான் யோகி ராம்சுரத்குமாரை பற்றி பிடிச்சிருக்கோம் இந்த கலியுகத்துல? ஏன் பற்றி பிடிச்சிருக்கோம்? நமக்கு விநாயகரை தெரியாதா? இல்லை நமக்கு நாராயணரை தெரியாதா? நமக்கு வந்து ஈஸ்வரனை தெரியாதா? இல்லை நமக்கு வேற யாரையும் தெரியாதா என்ன? நம்ம இத்தனை ஆண்டுகள் 10-50 ஆண்டுகளுக்கு மேல எல்லா சாமியும் பார்த்துருக்கோம். ஆனா ஏன் நாம வந்து யோகி ராம்சுரத்குமாரை பற்றி பிடிச்சிருக்கோம்னா, அவர் நமக்கு ஒரு உத்தரவாதத்தை தந்திருக்கிறார். உங்களுடைய பக்திக்கு, உங்களுடைய சரணாகதிக்கு, உங்களுடைய சரணாகதி உண்மையாக இருக்குமானால் நீங்கள் உங்களுடைய பாவங்களை, நீங்கள் செய்த அநியாயங்களை, நீங்கள் செய்த துன்பங்களை எல்லாம் நீங்கள் உணர்ந்து கொண்டு பகவானை சரணடைகின்ற ஒரு ஆன்மீக உணர்வு உங்களுடைய உண்மையாகவே ஊற்றெடுத்திருக்குமானால் இங்கே சாஸ்திரமோ சம்பிரதாயமோ வேதமோ இதிகாசமோ எதுவும் தேவையில்லைங்கிறார் பகவான் யோகி ராம்சுரத்குமார். ஆனா நம்முடைய சமயத்திலே எந்த ஒரு
இந்த யோகி ராம்சுரத்குமார் அவர் மட்டும்தான் நமக்கு இந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், வேதம் எதுவுமே இதுல இடைஞ்சல்லைன்னார். நீங்க உண்மையான சரணாகதிக்கு வந்துவிட்ட பிறகு நம்மை இங்க தோற்கடிக்க வேற எந்த சக்தியாலும் முடியாது. ஆனா வேற நம்முடைய எல்லா வழிபாடுகளும் என்ன சொல்லுதுன்னா, அங்க இருக்கக்கூடிய கரெக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை you must obey this. இப்ப சுசீந்திரம் கோயிலுக்கு போறீங்கன்னா அங்க நீங்க கட்டாயம் அங்க இருக்கக்கூடிய வழிமுறைகளை கடைபிடித்தே ஆகணும். நாகராஜா கோயிலுக்கு போறீங்கன்னா கட்டாயம் அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை நீங்க கடைபிடித்தே ஆகணும். இல்ல ஒண்ணும் இல்ல, ஐயா வைகுண்டர் கோயிலுக்கு போறீங்கன்னா கூட அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை நீங்க கட்டாயம் கடைபிடித்தே ஆகணும். ஒரு ஐயாவழி கோயில்ல பார்த்தேன், யாரோ சொல்லி யாரோ கேள்விப்பட்டு கேரளால இருந்து ஒரு தம்பதிகள் ஐயா கோயிலுக்கு போங்க, அங்க பிரச்சனை முடியும்னு சொல்லி வந்திருக்கிறான். நான் கண்ணால பார்த்துட்டே இருக்கேன். ஒரு தம்பதிகள் அங்க வந்திருக்கு. கேரளால அவனுக்கு என்ன வழிபாட்டு முறை தெரியும்? என்ன வழிபாட்டு முறை தெரியாதா? கோயில்ல தேங்காய் வச்சா அவன் கேரளால எந்த கோயில்ல எதை வச்சாலும் தலையை சுத்தி தான் வைப்பான். அவன் தலையை சுத்தி தான் அங்க கோயில்ல வைப்பான். இவன் இதே போல ஐயா கோயில்ல வந்து தலையை சுத்திட்டு தேங்காய் வச்சான். தேங்காவை தலையை சுத்ததான் செய்தான். ஐயோ, கொல்றதுக்கு வந்துட்டு ஒரு கூட்டம் அங்க இருந்து தலப்பா கட்டின கூட்டம் அவனுக்கு என்ன தெரியும்? தெரியாதவனு சொல்லி கொடுக்கணும்ப்பா, தலையெல்லாம் சுத்த வேண்டாம். இப்ப தலையை சுத்திட்டா என்ன ஆக போகுது? இல்ல தலையை சுத்திட்டான் என்ன ஆக போகுது? ஐயா வைகுண்டர் வந்து உடனே அடிக்க போறாரா, ஏ எப்படி நீ தலையை சுத்தலாம் அப்படின்னு. அப்போ அங்கங்கே ஒவ்வொரு பெரிய சட்ட திட்டங்கள், பெரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்காங்க. ஆனா பகவான் யோகி ராம்சுரத்குமார் மட்டும்தான் நீ உண்மையை உணர்ந்து விட்டால், இறைவனை அறிய நீ துணிந்து விட்டால் இங்க எந்த சாஸ்திர சம்பிரதாயமும் உனக்கு தடையே கிடையாது அப்படிங்கிறார். அவர்தான் நீ நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் குளிச்சுட்டு வா, குளிக்கலனாலும் பரவாயில்ல வா, ஒண்ணு இங்க எதுக்குமே தடை இல்லைன்னு சொன்னவர் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் மட்டும்தான். அதனால தான் நாம யோகி ராம்சுரத்குமாரை பற்றி பிடிச்சிருக்கோம். இன்னொன்னு, நான் சொல்லுகின்ற எந்த வழிமுறை நீ என்ன ஃபாலோ பண்ணாலும் உனக்கு அருள் நிச்சயம்னாரு அவர். உனக்கு அருள் நிச்சயம், இதுல கண்டிப்பாக நீ தோல்வி விட மாட்டான்னு பகவான் யோகி ராம்சுரத்குமார் சொன்னார். இப்போ நீங்க நாம ஜபம்ங்கிறது எப்படி இருக்கணும்னா, எனக்கு போன சனிக்கிழமை நம்ம அங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை நம்ம அங்க பாத பூஜை அபிஷேகம் எல்லாம் பண்ணோம்ல. அன்னைக்கு ராத்திரி எனக்கு ஒரு சரியான நோய் பிடிச்சது. காலையில எழும்புற எனக்கு அப்படி காய்ச்சல், தொண்டையில பயங்கரமான பிரச்சனைகள், இருமல்னா அப்படி ஒரு இருமல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்? ஏற்கனவே அதுக்கு 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு கோயிலுக்கு பேச போனேன். ஏற்கனவே கொரோனா வேற பரவிக்கிட்டு இருக்கு. அங்க அந்த மைக்ல இருந்து ஏதோ ஒரு சின்ன தொற்று தொண்டையில தொத்திக்கிட்டு அன்னைக்கு ராத்திரி வந்து அடுத்த நாள் காலையில எழும்புறச்சே சும்மா ஒரு சின்ன இருமல் வந்தா கூட சளி பயங்கரம் வர ஆரம்பிச்சது. ஆகா, ஏதோ ஒரு மைக்ல இருந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துட்டுன்னு நான் கவனிச்சுட்டேன். ஆனா பகவான் யோகி ராம்சுரத்குமார் அது பெருசா வளர விடாம அதை அப்படியே தட்டிட்டார், ஒன்னும் பிரச்சனையே இல்லை. சனிக்கிழமை பாத பூஜை எல்லாம் முடிச்சு அன்னைக்கு நமக்கு இது வேற, உபவாசம் வேற, ஏகாதசி விரதம் வேற. ஏகாதசி விரதத்தை முடிச்சுட்டு ராத்திரி நல்ல ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு படுத்தேன். காலையில 102 டிகிரி காய்ச்சல், பயங்கர சளின்னா சளி, அப்படி குரல்லாம் கட்டி வாய்ஸ் எல்லாம் மாறிட்டு. உடனே ரின்சிக்கு போன் பண்ணேன், நீ எந்த ஊர்ல இருக்க, நீ எப்படி இருக்கன்னு கேட்டா, ஐயோ கொடுமை, நான் அதை விட மோசமா இருக்கேன், எனக்கு வந்து 2 நாளாச்சு, எனக்கு பயங்கர காய்ச்சல், நான் எழும்ப முடியாம படுத்திருக்கேன். அப்படியா, சரி. உடனே டாக்டர் ஷீபா தான் ஒரு ஆன்டிபயோட்டிக் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. அப்போ நான் அந்த மருந்துகளை நம்புறதை விட பகவானை நம்பு. ஆனா அதுக்காக பெந்தகோஸ்து கூட்டம் மாதிரி நீங்க மருந்தே திங்காதீங்கலாம் சொல்ல மாட்டேன், மருந்து தான் முக்கியம். ஆனா நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, நான் பகவான்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன், பகவானே இப்ப வந்திருக்கிறத பார்த்தா இது எப்படி ஒரு 10 நாளைக்கு விடாதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா எனக்கு வராது, வந்தா பயங்கரமா பிடிக்கும், சிவியரா பிடிக்கும். வந்தா இது ஒரு 10 நாளைக்கு விடாது போல எனக்கு தெரியுது. இருமுறதுக்கும் காரி துப்புறதுக்கும் இந்த கஷ்டப்படுறதுக்கு நான் ரெடி.
ஆனா அடுத்தது இந்த 2 நாள்ல நமக்கு பௌர்ணமி பூஜை வருது. இந்த பௌர்ணமி பூஜை எப்படி நான் கண்டக்ட் பண்றது? பக்தர்கள்லாம் வருவாங்க, குருஜிக்கே உடம்பு சரியில்லை, அவர் என்ன படுத்திருக்காருன்னா பக்தர்கள் என்ன நினைப்பாங்க? இப்படிதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து தொண்டை புற்று நோய் த்ரோட் கேன்சர்ல படுத்திருந்தப்போ அது வரைக்கும் அவருடைய இந்த ஆசிரமத்துக்கு வந்துகிட்டு இருந்த எல்லா ஜனங்களும் வீட்டுல இருந்துட்டாங்க. மக்களுடைய அறிவை பாரு, ஏன் அவருக்கே த்ரோட் கேன்சர் ஆம்ல, அப்புறம் நம்ம அங்க போய் என்னத்தை கிடைக்க போகுது அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சரை அது வரைக்கும் வழிபட்டு வந்த பக்தர்கள் எல்லாம் போகவே இல்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதை நினைத்து வருத்தப்படுவாராம் தன்னுடைய சீடர்கள்ட்ட, என்னப்பா இது இப்படி எல்லாரும் இருந்துட்டாங்களே வீட்டுல அப்படின்னு. அப்ப நானும் பகவான்கிட்ட தான் சொன்னேன், பகவானே இந்த 2 நாள்ல பௌர்ணமி பூஜை இருக்கு, இந்த பௌர்ணமி பூஜைக்கு ஜனங்கள்லாம் வருவாங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து நான் லொக்கு லொக்குன்னு இருமிட்டு எனக்கு நாமும் சொல்ல கூட முடியாது, நாமும் பாடக்கூட முடியாது, நான் படுத்திருந்தா ஜனங்க என்ன நினைப்பாங்க உங்களை பத்தி, அப்போ நீங்க இதுல இருந்து எப்படியாவது என்னை காப்பாற்ற வேண்டியது உங்க பொறுப்பு அப்படின்னு. உண்மையாவே அடுத்த நாளே அதுல இருந்து முழு நிவாரணம், அடுத்த நாளே அதுல இருந்து முழு நிவாரணம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பக்தர் ஒருத்தர் யோகி ராம் சுரத்குமாருக்கு இந்த பஜனைகள் எல்லாம் பண்ணிட்டு திரிவார். அவருக்கு திடீர்னு ஒரு பக்கத்தோட ஸ்ட்ரோக் அடிச்சிட்டு, ஒரு பக்கத்தோட பக்கவாதம் தாக்கிட்டு ஆஸ்பத்திரியில ரொம்ப முடியாம படுத்திருக்கிறாரு. அவர் இனி மீண்டும் ஸ்ட்ரோக் அடிக்கிறவங்களுக்கு எவ்வளவு பெரிய சிரமங்கள் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 75-80% நோயாளிகள் வந்து திருப்பி அதுல இருந்து முழுமையா மீண்டு வரமாட்டாங்க, மீண்டு வரமாட்டாங்க. மேக்சிமம் பேஷண்ட்ஸ் வந்து படுக்கையிலே ஆயிரும். ஏதோ 1-2 பேர் கொஞ்சம் ஒரு கை கால் அப்படியே வேலை செய்யாம ஏதோ அப்படி லைஃப் ஓட்டிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பக்தரை நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தோடனே பார்க்க போயிருக்கேன். பார்க்க போறோன்னு அவர்கிட்ட கேட்டேன், நீங்க பகவானுடைய நாமத்தையே பாடிட்டு இருந்தீங்களே, இப்போ உங்களை இப்படி முடக்கி போட்டுருச்சே இந்த வியாதி, உங்க மனநிலை அப்ப எப்படி இருந்தது? பகவானுக்கே நாமத்தை பாடி சேவைகள் செய்துட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி திடீர்னு ஒரு ஒண்ணு உயிர் போயிட்டா பிரச்சனை இல்லை, உயிர் போனா ஒரு பிரச்சனை இல்லை, ஆனா உயிர் போகாம இந்த மாதிரி ஒரு துன்பத்துல நம்மளை துடிக்க வச்சுட்டாரே, அந்த நேரத்துல உங்க மனநிலை எப்படி இருந்துன்னு கேட்டோன்னு அவரு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். நான் ஒண்ணும் நினைக்கல சுவாமி, ஒன்னே ஒண்ணுதான் பகவான் நினைச்சேன். இந்த ஜனங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ இவன் எங்க அந்த பகவானுக்கு நாமத்தை பாடிட்டு தெரிஞ்சான், இப்ப பாரு இப்படி கிடக்குறான் அப்படின்னு உங்களை தான் கேவலமா நினைப்பாங்க. எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு இதுதான் விதின்னா நான் அப்படி இருந்துட்டு போறேன் அப்படி நினைச்சேன் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு அவரு நல்லா இருக்கிறார். அந்த கை கால்லாம் ஓரளவு மீண்டு வந்து நல்லா இருக்காரு. அதுக்கு பிறகு ஒரு பெரிய சோதனை வந்து அதுல இருந்து மீண்டு திரும்பவும் பஜனைகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, உனக்கு இதுதான் விருப்பம்னா, உனக்கு நான் இந்த துன்பத்தை அனுபவிக்கிறது தான் உனக்கு விருப்பம்னா it's okay, no problem. இல்ல எனக்கு இதுல இருந்து ஒரு ஒரு நல்லது நடக்கணும்னு இருந்தா நடத்திட்டு போ, அவ்வளவுதான். அப்போ நமக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமார் சொன்ன மாதிரிதான், வாகன விபத்திலிருந்து வாகன பிரேக் டவுன்ல இருந்து நீங்க மீண்டு வந்தது மட்டும் கருணை இல்லை, அந்த வாகனம் பிரேக் டவுன் ஆனதுமே பகவானுடைய கருணை தான். அதே போல ஒரு நோயிலிருந்து மீண்டு வர்றது அவருடைய கருணை இல்லை, அந்த நோய் வந்ததும் ஒரு கருணை தான். புரியல? அந்த நோய் வந்தது ஒரு கருணை தான். அப்போ உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, எது வந்த போதும் சுவாமி உங்கள் சித்தம், உங்கள் சித்தம் எதுவோ அதான் நமக்கு, அவ்வளவுதான். அப்போ இதே இருமல் காய்ச்சல் துன்பத்தால 10 நாள் 15 நாள் எழும்ப முடியாம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரே நாள்ல பகவான் தூக்கி விட்டார். இன்னைக்கு இங்க வந்திருந்து இவ்வளவு தூரம் சத்சங்கம் பண்றோம், பூஜைகள் பண்ணிருக்கிறோம், ஒரே நாள்ல அவ்வளவு பெரிய நோய் துன்பத்துல இருந்து நம்மளை மீட்டு விட்டார். அப்ப இதுதான் பகவான் மீது நீங்க வைக்க வேண்டிய நம்பிக்கை, பகவான் நாமத்தின் மீது நீங்க வைக்க வேண்டிய நம்பிக்கை, பகவானுடைய அறிவுறுத்தல், அவர் உபதேசித்த உபதேசங்களின் மீது நீங்கள் வைக்க வேண்டிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை உங்களுக்குள் பரிபூர்ணமாக இருக்குமானால் எந்தவித துன்பமும் நம்மளை அண்டாது. அதுக்காக துன்பங்களே வராதுன்னு சொல்ல மாட்டேன். துன்பங்களும் துயரங்களும் எல்லா சோதனைகளும் வரும். ஆனா உங்களுடைய நம்பிக்கை இதுதான் எனக்கு இன்னைக்கு பிராப்தம்னா, எனக்கு இதுதான் இன்னைக்கு விதின்னா, ஓகே, it's okay, நான் பரிபூர்ணமா அதை ஏத்துக்கிறேன். ஆனா பகவானே உங்களுக்கு செய்ய இருக்கிற தொண்டுகள்ல எது தொய்வு வந்துடாம நீங்க நடத்திக்கணும், அவ்வளவுதான் நினைக்கணும். அதுதான் நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரே தாரக மந்திரம். நாம ஏன் சிலருக்கு எந்த பிராப்தமும் இல்லை இல்லைன்னு சொல்லுவோம்னா, நான் போன சித்ரா பௌர்ணமிக்கு நான் ஊர்ல இல்ல ஊர்ல. அப்ப நான் ஊர்ல வந்தோடனே நான் சொன்னேன், சித்ரா பௌர்ணமி எவ்வளவு பெரிய விஷயம், அது ஆண்டுல ஒரு தடவை வரக்கூடிய ஒரு விஷயம், இதுல பல பேர் வரலையே நீங்க சித்ரா பௌர்ணமிக்கு, இதெல்லாம் கொடுத்து வைக்குமான்னு கேட்டேன். ஏ அப்படியா, அது பௌர்ணமின்னு அவ்வளவு விசேஷமான்னு அன்னைக்கு எல்லாரும் கேட்டுட்டு போயிட்டாங்க. இந்த பௌர்ணமிக்கு பாரு, இந்த பௌர்ணமிக்கும் அதேதான். இந்த ஜனங்களுக்கு பௌர்ணமி அமாவாசையோட விசேஷம் தெரிய மாட்டேங்குது. பௌர்ணமி அமாவாசையோட விசேஷம் தெரிய மாட்டேங்குது. ஏதோ சனிக்கிழமை உப்புக்கு வச்சப்பா வந்து அட்டன் பண்ணிட்டு போறது, நான் வரலன்னு கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடாது, வந்துட்டு போறேன். உங்களுக்கு தெரியுமா, அந்நிய படையெடுப்புகளுக்கு முன்னாடி நம்முடைய பாரத தேசத்துல மாதத்தில் 2 தடவை விடுமுறை, 3 3 நாட்கள், 6 நாட்கள் விடுமுறை இருந்தது பாரத தேசத்துல. எப்போல்லாம்? பௌர்ணமிக்கு 3 நாள் விடுமுறை, அமாவாசைக்கு 3 நாள் விடுமுறை. இந்த 3 நாட்களும் நீங்கள் 24 மணி நேரம் உபவாசம் இருந்து பிறகு இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள்லாம் செய்வதற்காக மாதத்தில் 2 தடவைகள் 3 3 நாட்கள், 6 நாட்கள் உங்களுக்கு விடுமுறை இருந்தது. இந்த அந்நிய படையெடுப்புக்கு பிறகுதான் ஞாயிற்றுக்கிழமை லீவு, உங்களுக்கு அமாவாசை பௌர்ணமி எல்லாம் முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு சௌகரியத்துக்கு எல்லாம் வச்சு விட்டு போயிட்டான். இந்த சம்மர் வெக்கேஷன் கூட நமக்கு சம்மர் வெக்கேஷன் நமக்கு என்ன, நம்ம எப்பவுமே 34 35 டிகிரி வெயில்ல தான் நம்ம இருக்கிறோம், நமக்கு அது ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த சம்மர் வெக்கேஷன் அவன் வச்சது தானே, அவனுக்கு இந்த சூட்ல இருக்க முடியாது.
அவன் அதனால இந்த கோர்ட்டு ஸ்கூல் எல்லாம் மூடிட்டு 2 மாசம் எங்கேயா ஊட்டி கொடைக்கானல் குடும்பத்தோட ஓடிடுவான், இருக்க மாட்டான். இல்லைன்னா இங்கிலாந்து போயிடுவான். நம்ம ஜனங்க இன்னை வரைக்கும் அவன் கலத்தி போடாத அந்த அழுக்கு கோட்டையும் போட்டுக்கிட்டு your honour your honour அப்படின்னு சொல்லி your honour your honour my lord, அவன் லாடா my Lord, அவன் லாடா அவன் my Lord, இதெல்லாம் அவன் அன்னைக்கு ஒரு ஒரு இந்த விக்கு மாதிரி ஒரு தொப்பி வச்சுட்டு உட்கார்ந்துருப்பான்ல, அவனை பார்த்து இவன் my Lord my லார்டுன்னு சொல்லி சொல்லி என் கடவுளே என் கடவுளே என் கடவுளேன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கும் கர்மாந்திரம் முடிச்சவனுங்க my Lord my லார்டுன்னு அவன்கிட்ட போய் நிக்கிறானுங்க. ஊர்பட்ட பொய்யும் அபத்தமும் பேசி ஜட்ஜ் ஆனவன் அவனை போய் மை லார்டுன்னு சொல்றது கொஞ்சம் கூட வெக்கமும் இல்லை மானமும் இல்லை இவனுக்கு. இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சரி, இவ்வளவு நடக்குதே, இப்போ உள்ள ஆட்சிகளை எல்லாம் மாத்தணும்ல. அவன் என்ன வானத்துல இருந்து பொத்துட்டு வந்தவனா? அவனுக்கு என்ன டியர் சார்னா முடிஞ்சு போச்சு. இல்ல ரெஸ்பெக்டட் சார். ஜட்ஜ என்ன சொல்லணும்? ரெஸ்பெக்டட் சார், அவ்வளவுதான். மரியாதைக்குரிய சார், ஐயா, அதை சொன்னா போதாதா? My Lord, இவர் பெரிய my Lord. அப்போ வெள்ளைக்காரன் என்னத்தெல்லாம் அங்க தூரி வச்சுட்டு போனானோ அதெல்லாம் பொக்கிஷமா தூக்கி பொட்டிக்கு வச்சு மணத்திக்கிட்டே இருக்கானுங்க டெய்லி. ஆஹா என்ன மனமா இருக்கு அப்படின்னு. இந்த லட்சணத்துல நம்ம நாடு வாழ்ந்துட்டு இருக்கு. அதனால நம்முடைய விடுமுறைகள் ஞாயிற்றுக்கிழமை சார்ந்தது அல்ல. நம்முடைய கலாச்சாரம் வந்து ஏதோ வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போறது இல்ல. நம்முடைய கலாச்சாரம் என்பது அமாவாசை பௌர்ணமி அவ்வளவு நமக்கு இன்பத்தை தருவது, வாழ்க்கையில் ஏற்றத்தை தருவது. அதனாலதான் இன்னைக்கு வைகாசி விசாகம்னா எல்லாம் திருச்செந்தூர் கடற்கரையிலும் ஓரி கடற்கரையிலும் படுத்து கிடக்கிறது. ஏன் பௌர்ணமிக்கு போய் படுத்து கிடக்குறாங்க? பௌர்ணமி அன்னைக்கு கடற்கரைகள்ல அவ்வளவு விசேஷமான ஈர்ப்பலைகள் நம்முடைய உடம்ப ஈர்க்கும். நீங்க நல்லா நம்ம எல்லா சத்சங்கங்களும் சொல்றதான், நம்முடைய வாழ்வியல் முறையே நவ கிரகங்களும் அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் உட்பட நவ கிரகங்களுடைய ஈர்ப்புல தான் நம்ம உலகமே இயங்குது. நம்முடைய வாழ்க்கையும் அந்த டிபெண்ட் பண்ணி தானே இயங்குது. அப்போ அந்த பௌர்ணமி அமாவாசைகள்ல ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி அங்கிருந்து வரப்போ நமக்கு அந்த மாதிரி ஒரு எனர்ஜி நம்மளை வந்து நம்ம உடலில் மாற்றங்களை, ரசாயன மாற்றங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறதா உண்மை. அதான உண்மை. அப்போ இதை நாம செய்யாம இப்போ எல்லாரும் அமாவாசைனா வெட்டி விழுங்குறோம், பௌர்ணமின்னா வெட்டி விழுங்கிட்டு அன்னைக்கு ஒரு விரதம் இல்லை ஒண்ணும் இல்லை, அன்னைக்கு நல்லா தூங்குறோம் கிடந்து, இதெல்லாம் தவறு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நமது கலாச்சாரத்தை மீட்டெடுக்க வேண்டும், நம்முடைய பழைய வாழ்வியல் முறையை மீட்டெடுக்க வேண்டும்ங்கிறதா நம்முடைய குறிக்கோள். ஆகவே பகவான் யோகிராம் சுரத்குமார் சொன்னது போல இந்த வழிபாட்டு முறைக்கு, இந்த யோகிராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடியில இந்த வழிபாட்டு முறைக்கு மற்ற எல்லா யோகிராம் சுரத்குமார் ஆலயங்கள் என்ன செய்துட்டு போறாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், யோகிராம் சுரத்குமார் இதுக்கு எந்த விதிமுறைகளும் அவர் வகுக்கவே இல்லை. என்னை வைத்து வழிபட வேண்டும் என்றால் நீங்கள் இப்படி இப்படித்தான் வழிபட வேண்டும், எந்த விதிமுறைகளும் அவர் சொல்லவே இல்லை. அதாவது சுவாமி வாழ்ந்துகிட்டு இருந்த காலத்துல நிறைய ஆசிரமங்கள் வர ஆரம்பிச்சிட்டு. முதன் முதல்ல தொடங்கப்பட்ட ஆசிரமம் ராம்ஜி ஆசிரமம், குமாரகோயில், கன்னியாகுமரி மாவட்டத்துல தக்கலை பக்கத்துல குமாரகோயில் தொடங்கப்பட்டது. ரெண்டாவது ஒரு கோயில் கட்டினாங்க. அவர் வாழ்ந்த காலத்துல பல இடங்கள்ல நாம கூடங்கள் அப்படிலாம் வர ஆரம்பிச்ச உடனே சென்னையில இப்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சாமியார், அவர் ஒரு ஆசிரமம் எல்லாம் வச்சிருக்கிறார், நல்ல வசதியா இருக்கிறார். அவர் சுவாமியுடைய சீடரா இருந்தார். அப்போ அவர் போய் சுவாமி கிட்ட கேட்டார், சுவாமி இந்த இப்படி நிறைய அங்கங்கே உங்களுக்குன்னு ஒரு இதெல்லாம் தொடங்கிட்டு இருக்கிறாங்களே, இதை நாம வந்து ஒரு தலைமையின் கீழ் ஒன்றிணைத்தா என்ன? ஒரே தலைமையில் நம்ம திருவண்ணாமலை ஆசிரமத்தின் தலைமையின் கீழ் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒரு சட்டத்திட்டம் இயற்றி எல்லாரும் இப்படி எங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நீங்க எல்லாம் இயங்கணும், திருவண்ணாமலை தலைமை ஆசிரமத்துக்கு கட்டுப்பட்டு தான் இயங்கணும்னு நம்ம ஒரு விதிமுறையை கொண்டு வந்தா என்ன அப்படின்னு அந்த அந்த இப்ப இருக்கிற அந்த சுவாமியார் வந்து சுவாமிஜி கிட்ட கேட்டார். எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் உடனே சொன்னது, நோ, ஒரு நாள் கூடாது. யார் யார் என்னை வைத்து எப்படி எப்படி வழிபட விரும்புகிறார்களோ அவரவர்கள் அந்தந்த இடத்திலே ஆங்காங்கே என்னை வைத்து எப்படி எப்படி வழிபட வேண்டுமோ அப்படி வழிபட்டு விட்டு போகட்டும். நல்லா புரிஞ்சுக்கோ, சுவாமி சொன்ன வார்த்தை. இன்னைக்கு அவர் இருக்கார் சென்னையில, இன்னைக்கும் அவர் இருக்கார். அவர் யாருன்னு கடைசியில் சொல்றேன். யார் யார் எங்கெங்கே எப்படி எப்படி என்னை வைத்து எந்தெந்த விதத்தில் வழிபட வேண்டுமோ அப்படி வழிபட்டு விட்டு போகட்டும். சத்தியம், யாரும் அதுல போய் தலையிட வேண்டான்ட்டார். அப்படி இருக்கிறப்போ நம்ம யாருக்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணும்? இப்ப என்கிட்ட கூட ஒருத்தங்க கேட்டாங்க, எப்படி நீங்க எங்கிட்ட கேட்காம எப்படி தொடங்கலாம்? நீங்க எங்கிட்ட கேட்டிருக்கணும்ல, நாங்க உங்களுக்கு வேண்டிய உதவிகள்லாம் பண்ணிருப்போம்ல, திருப்பி கேட்கலான்னு பாத்தீங்கன்னா சில கோடிகள் தந்து கோயில் கட்டுறதுக்கெல்லாம் உதவி பண்ணிருக்க போறீங்களா? இல்ல அன்னதானம் பண்றதுக்கு உதவி பண்ண போறீங்களா? நீங்களே அன்னதானம் போடுறதுக்கு காசு இல்லாம ஊரெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலான்னு பார்த்தேன். சரி வேண்டாம், அவ்வளவு அறிவு அவ்வளவுதான். பொதுவா சுவாமி இருக்கிறச்ச யாராவது பிறரை போய் ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னா, சுவாமி உங்களுக்கு தெரியுமா அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான், இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா சுவாமி கொடுக்குற ஒரே பனிஷ்மெண்ட் என்னது? உடனே ஒரு ஆத்திச்சூடி புக் வாங்கிட்டு வந்து ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், ரீட் 100 டைம்ஸ் 100 தடவை திருப்பி திருப்பி படின்றுவார். ஆனா இப்ப இருக்க தலைமை என்ன பண்றதுன்னா, அந்த கோள் கேட்கறது ஒரு நோயும்பாங்க. அந்த கோள் கேட்கறது, அங்க அவன் என்ன பண்றான், இங்க இவன் என்ன பண்றான், இங்க இவன் என்ன பண்றான், அவன் அப்படி பண்றானா விடாத அவனை புடி அப்படிங்கிறது, போற போற பக்தர்கள்ட்ட எல்லாம் நம்மளை பத்தி குறை சொல்றது, அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான் அங்க போகாதீங்க அப்படிங்கிறது, இந்த மாதிரி ஒரு தலைமை. அப்போ பகவான் கூட இருந்த இருந்த இருந்தங்கிறவங்க பகவான் வந்து கத்துக்கணும். பகவான் ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதிரி இப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, யார் என்ன சொன்னா என்ன, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நடத்திட்டு போறாங்க, பகவான் இருக்கார். என்ன நீங்களா ரூலிங் பார்ட்டி வச்சிருக்கீங்க? ஒண்ணும் கிடையாது இல்ல. அப்புறம் என்ன, பொத்திட்டு உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே. பகவான் உங்களுக்கு என்ன கடமையை சொல்லியிருக்கிறாரோ அந்த கடமையை தான் நீங்க செய்யணும். அதை விட்டுட்டு அடுத்தவன் என்ன பண்ணிட்டு இருக்கா நீங்க ஏன் பார்க்கணும்?
அப்போ எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரை வழிபடக்கூடிய நாம மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா நமக்கு எந்த சட்டத்திட்டமும் கிடையாது, எந்த சட்டத்திட்டமும் கிடையாது, எந்த சாஸ்திர சம்பிரதாயமும் நமக்கு கிடையாது. ஆனா அங்க ஒரே ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, பகவான் மீது பரிசுத்தமான பக்தி, பகவான் திருவடிகளுக்கு ஈடு இணையற்ற சேவை, பகவான் நாமத்தை நம்முடைய சுவாச காற்று போல சுவாசிப்பது. இந்த மூன்று விஷயங்கள் தான் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நாம பின்பற்ற வேண்டியது. என்னெல்லாம் திருப்பி சொல்லுங்க. எது? என்னது? என்னது? என்ன சொன்ன இப்போ?
பகவான் பாதத்தை பற்றி கொள்ளலாம்.
சரி, முதல்ல சொன்னது என்னது? எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரன் மீது பரிசுத்தமான பக்தி. பரிசுத்தம்னா அதுக்கு சுத்தம்ங்கிறது ஒண்ணு இருக்கு, பரிசுத்தம்னா என்னது? அதுக்கு மேல சுத்தம் கிடையாது. சுத்தம்ங்கிறதே சுத்தம் தான், பரிசுத்தம்ங்கிறது அது பியூர், 100% பியூர். அப்ப அதுக்கு மேல சுத்தம் கிடையாது. அப்போ எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் மீது பரிசுத்தமான பக்தி. திருப்பி கேட்பேன், பரிசுத்தமான பக்தி. அடுத்தது அவருடைய திருவடிகளுக்கு ஈடு இணையற்ற சேவை. இணையற்ற சேவைங்கிறதே என்னது? இந்த பிராட்பேண்ட்ல ஒரு விளம்பரம் கொடுப்பான், இணையற்ற சேவைம்பா. அதுவே எப்படிப்பட்ட சேவை? இணையற்ற சேவைன்னா என்னது? எங்களை போல வேற யாரும் இல்லை, நோ அதர்ஸ், நாங்க தான் இணை, நாங்க தான் அப்படிங்கிறது. அப்ப ஈடு இணையற்றன்னா இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது, ஈடு இணையற்ற சேவை. அடுத்தது அவருடைய நாமத்தையே நம்முடைய சுவாசமாக சுவாசிப்பது. இந்த மூன்று தான் நாம எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருடைய இந்த நாம பிரச்சார குடிலே நாம எடுத்துக்க வேண்டும். புரியுதுல? அப்போ இதை எடுத்துக்கிட்டா அடியேனை போல நீங்க எல்லா துன்பங்கள்ல இருந்தும் எளிதாக வெளியே வந்துடலாம். நான் ஏன் எல்லாத்துக்கும் என்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்னா அதுதான் நல்லது. ஊர்ல உலகத்துல உள்ளவங்களெல்லாம் சொல்றது என்னத்துக்கு? கடுமையாக காய்ச்சல்ல என்ன கண்மணி எவ்வளவு நாள் பாதிக்கப்பட்டிருந்தாப்ல, ரின்சி எவ்வளவு நாள் பாதிக்கப்பட்டிருந்தாப்ல. ஆனா ஒரே பொதுவா நான் தான் அதிகமா பாதிக்கப்படணும். ஏன் நான் தான் அதிகமா பாதிக்கப்படணும்? ஏன்? ரின்சிக்கு சுகர் கிடையாது, கண்மணிக்கு சுகர் கிடையாது, எனக்கு 18 வருஷத்துக்கு மேல சுகர் இருக்கு. ஆனா எனக்கு தான் ஏதாவது வந்தா அதை அடிச்சு வாரி பத்து ஒரு மாசத்துக்கு கொண்டு போகணும். ஆனா ஒரே நாள்ல 24 மணி நேரத்துக்குள்ள அந்த நாமத்தை விடாமல் ஜபித்ததின் பலன் அடுத்த நாளை தூக்கி விட்டார். போப்பா போயிட்டு வா போ. அப்போ ரெண்டு சத்தியம் ஒரே ஆப்ஷன் தான், சாமி அடுத்து பௌர்ணமி பூஜை வருது, நான் என்ன செய்யணும்? படுத்து கிடக்கவா இல்ல நடத்தவா? அப்ப இன்னைக்கு தூக்கி நடத்தி வச்சிருக்கிறாருன்னா அந்த நம்பிக்கை தான். சுவாமி இது என்ன செய்யணும் நீங்க செய்யுங்க, அவ்வளவுதான். நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. இந்த முடிவோடு நீங்கள் இருப்பீர்களானால் எல்லா பிரார்த்தனைகளும் நடக்கும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத்.